மந்திர வார்த்தைகள். ஒரு ஊர்ல சிவான்னு ஒரு அழகான குட்டி பையன் இருந்தான். சிவா ரொம்ப புத்திசாலி. ஆனா அவனோட ரெண்டு கையுமே வேலை செய்யாது. தினமும் நைட்டில் தூங்கும்போது அவனுக்கு எப்போதுமே ஒரு கனவு வரும். அது என்னன்னா டிராயிங் வரைகிற மாதிரி கனவும் கோலம் போடுற மாதிரி கனவும் வரும். அவனுக்கு இந்த ரெண்டுலேயுமே ரொம்ப ஆர்வம். ஆனால் காலையில் எந்திரிச்சதும் அவன் நிலைமையை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவான். சிவா ரொம்ப நல்ல பையன். அம்மா சொல்கிறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நல்ல பிள்ளையா வளர்ந்து வந்தான். சிவாவை சந்தோஷமா வச்சுக்கணும்னு அவனுடைய அம்மா அப்பா ரொம்ப முயற்சி பண்ணினாங்க. அதனாலேயே சிவாக்கு பிடிச்ச பீச்சுக்கு, பூங்காக்கு, ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் சந்தோஷமா வச்சிருந்தாங்க. ஆனாலும் சிவா ரொம்ப சோகமா இருந்தான். ஏன்னா அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. ஒரு நாள் ஸ்கூல்ல சிவா ஜன்னல் வழியா பார்க்குறப்போ வெளியே குழந்தைங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து விளையாடுற மாதிரி கனவு கண்டான். அந்த நேரம் திடீர்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அது யாருன்னா கிளாஸ் ரூம்ல இருந்த டீச்சர் தான். டீச்சர் போர்டில் என்ன எழுதுனாங்கன்னா, நாளைக்கு ஸ்கூல்ல ஒரு டிராயிங் போட்டி நடக்க போகுது, நாளைக்கு எல்லாரும் போட்டியில கலந்துக்கணும்னு டீச்சர் சொன்னாங்க. ஸ்கூல் முடிஞ்சதும் சிவா கவலையோட வீட்டுக்கு போனான். பாதையில ஒரு பார்க் இருந்துச்சு. அங்க போய் ஒரு பெஞ்சு மேல தனியா உட்கார்ந்துருந்தான். திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. சுத்தி பார்த்தான், யாருமே இல்லை. அந்த பெஞ்சு கீழே ஒரு அழகான எலிக்குட்டி. ஒரு பெரிய பூனை என்ன விரட்டிட்டு வந்துச்சு. அதுக்கிட்ட இருந்து தப்பிச்சு தான் நான் இந்த பெஞ்சு கீழே வந்து மறைஞ்சு இருக்கிறேன். என்னை என் அம்மா கிட்ட கூட்டிட்டு போவியா? எலிக்குட்டிய அதோட அம்மா கிட்ட சிவா கொண்டு சேர்த்தான். எலிக்குட்டியை பார்த்ததும் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எலி அம்மா சிவாக்கு ஒரு வரம் கொடுத்தாங்க. இனிமே உன் கை சரியாக வேலை செய்யும்னு மந்திர வார்த்தையை சொன்னாங்க. அந்த வார்த்தையை சொன்னதும் உடனே சிவா கைகள் அசைந்து சரியாயிடுச்சு. அவனோட கையை பார்த்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே வீட்டுக்கு ஓடி போய் அம்மா அப்பா கிட்ட போய் சொன்னான். அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த நாள் ஸ்கூல்ல டிராயிங் போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியில சிவா கலந்துக்கிட்டான். அழகான ஓவியம் வரைஞ்சி முதல் பரிசு வென்றான். மற்ற குழந்தைங்கள்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் சிவா பரிசு வாங்கினதை அம்மா அப்பா கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டான். அவன் ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் ஒரு நோட்டில் டிராயிங், கோலம் ரெண்டத்தையுமே வரைஞ்சி சந்தோஷமாக இருந்தான். அப்பப்போ அந்த எலி அம்மா கிட்ட போய் நீங்கள் தந்த வரத்துனால தான் நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு நன்றி சொல்லுவான். அந்த நாள்ல இருந்து சிவாவோட வாழ்க்கை மொத்தமாக மாறி போச்சு. அதனால தான் சொல்லுவாங்க, நம்ம ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் அது நம்ம வாழ்க்கையும் நல்லதாக மாற்றும்.
குழந்தைகளின் மந்திர பானை. ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தாங்க. அவருக்கு ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் சிவா மற்றும் சக்தி. சிவா சக்தி ரெண்டு பேரும் எப்பவுமே மண்ணுல விளையாடிட்டே இருப்பாங்க. சக்தி மண்ணுல வீடு கட்டி விளையாடலான்னு சொன்னான். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து மண் வீடு கட்டுவதற்கு மண்ணை தோண்டிட்டு இருந்தாங்க. அப்போ பூமி அடியில இருந்து ஒரு பெரிய மண்பானை அவங்களுக்கு கிடைச்சது. அந்த மண்பானையை எடுத்து பத்திரமா வெளியே வச்சாங்க. இந்த மண்பானையினால நமக்கு என்ன பயன் இருக்கு? அதனால அந்த பானையை எடுத்த இடத்திலேயே வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போகலான்னு நினைச்சாங்க. அப்போ தவறுதலா சிவா பாக்கெட்ல இருந்த ஒரு முட்டாய் பானைக்குள்ள விழுந்துட்டு அதை கவனிக்காம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு வீட்டுல இருக்க ரொம்ப போர் அடிச்சு. அதனால திரும்பியும் விளையாடுறதுக்கு வந்தாங்க. அப்போ ஒரு அதிசயத்தை பார்த்தாங்க. அது என்னன்னா, அந்த பானை ஃபுல்லா சாக்லேட்டா நிரம்பி இருந்துச்சு. அந்த சாக்லேட்டை பார்த்து அவங்களுக்கு நம்பவே முடியல. இது எப்படி நடந்ததுன்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் சந்தேகம் வந்ததால அந்த பானையில இருந்த எல்லா சாக்லேட்டையும் கீழே வச்சுக்கிட்டு அவங்க கையில இருந்த இன்னொரு வகையான சாக்லேட்டை உள்ள போட்டாங்க. ஒரு சாக்லேட் இருந்த இடத்துல நூறு சாக்லேட் நிரம்பி இருந்ததை பார்த்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது, இது ஒரு மந்திர பானை. அதனால அந்த பானையை அவங்க வீட்டுக்கு எடுத்து பத்திரமா வச்சிட்டு இருந்தாங்க. அந்த பானையை வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நிறைவேற்றினாங்க. அவங்களுக்கு ஏதாவது பொம்மை வேணும்னு நினைச்சா ஒரு பொம்மையை எடுத்து பானைக்குள்ள போடுவாங்க. அந்த பானையும் அவங்களுக்கு நிறைய பொம்மையை கொடுக்கும். அதுபோல் அவங்களுக்கு பழம் சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சுன்னா ஒரு பழத்தை எடுத்து பானைக்குள்ள போடுவாங்க. அது நிறைய பழங்களை கொடுக்கும். அந்த பானையை வச்சு சிவா மற்றும் சக்தி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்டேயும் நிறைய பொம்மைகள், இனிப்பு பண்டங்கள், அனைத்து பொருட்களும் இருப்பதை பார்த்த பக்கத்து வீட்டில் உள்ள இரண்டு சிறுவர்கள், இது எப்படி நடக்குது, கண்டிப்பா ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அதை நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டாங்க. ஒரு நாள் ஜன்னலிலிருந்து பக்கத்து வீட்டில் உள்ள சிறுவர்கள் வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள சிவா மற்றும் சக்தி பானையை எடுத்துக்கிட்டு ஒரு குட்டி கார் பானைக்குள்ள போட்டாங்க. அது நிறைய காரை கொடுத்துச்சு. பக்கத்து வீட்டில் உள்ள சிறுவர்கள் இவங்களுக்கு இப்படிதான் எல்லா பொருளும் கிடைக்குதான்னு பொறாமையில் இந்த பானை எப்படியாவது நம்ம கிட்ட வந்து சேரணும்னு நினைச்சாங்க. அன்னைக்கு நைட்டே பக்கத்து வீட்டில் உள்ள சிறுவர்கள் பானையை திருடிட்டு அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. அந்த பானையோட மந்திர சக்தியை தெரிஞ்சிக்க ரொம்பவும் ஆர்வமா இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பானைக்குள்ள ஏதாவது இருக்குதான்னு கையை பானைக்குள்ள போட்டு பார்த்தாங்க. பானைக்குள்ள எதுவுமே இல்லை. ஆனா என்ன நடந்துச்சுன்னா, பானைக்கு உள்ள விட்ட கையை வெளியே எடுக்கும்போது ஒரு கை நூறு கையா மாறிட்டு.
அந்த கையை பார்த்து ரெண்டு சிறுவர்களும் ரொம்ப பயந்துட்டாங்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனாங்க. அந்த சிறுவனோட கையை பார்த்து எல்லா குழந்தைங்களுமே பயப்பட்டாங்க. அப்போதான் சிவாக்கும் சக்திக்கும் புரிஞ்சு, நம்ம பானையே இவங்க திருடிட்டாங்க. பானைக்குள்ள கையை போட்டதுனால தான் ஒரு கை நூறு கையா மாறிட்டுன்னு சிவாக்கும் சக்திக்கும் புரிஞ்சுது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, யாரையும் பார்த்து பொறாமப்படக்கூடாது, எதையும் திருடக்கூடாது. மந்திரக்கல் எலியின் உண்மை பயணம். ஒரு பெரிய காட்டுல ஒரு குட்டி எலி ரொம்பவே பயந்து கொண்டு வாழ்ந்து வந்தது. அந்த குட்டி எலி பெரிய விலங்குகளை பார்த்ததும் உடனே அந்த இடத்தை விட்டு ஓடிவிடும். மற்ற விலங்குகளும் எலிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஒரு நாள் அது ஒரு பளபளக்கும் நீலக்கல் ஒன்றை கண்டது. அந்த கல்லை பார்த்ததும் ஏதோ ஒரு மந்திர சக்தி இருப்பது போல் தோன்றியது. எலி உடனே என்ன நினைச்சதுன்னா, இது ஒரு நல்ல வாய்ப்பு, நம்ம இதை பயன்படுத்தி எல்லாத்தையும் பயமுறுத்தலான்னு நினைச்சது. அந்த மந்திரக்கல்லை எலியின் தலைமேல் வைத்த போது அது மின்னி எலி பெரிய உருவம் போல் தோன்றியது. முதலில் ஒரு முயல் வந்தது. பெரிய எலியை பார்த்ததும், இது என்ன கொடுமை, இவ்வளோ பெரிய எலியா என்று பயந்து ஓடிவிட்டது. அடுத்ததாக ஒரு மான் வந்தது. அதுவும் சாதாரணமான எலியை பார்த்து ஓடிவிட்டது. மெல்ல மெல்ல எல்லா விலங்குகளுக்கும் ஒரு செய்தி பரவியது. அது என்னன்னா, இந்த காட்டுல ஒரு அபாயமான மிருகம் வந்துவிட்டது. அப்போது எலியை பார்த்ததும் எல்லா விலங்குகளும் பயந்தது. அந்த எலியோ அதுதான் காட்டின் ராஜா என்று நினைத்து பெருமையடைந்தது. ஒரு நாள் பலமான காற்று அடித்தது. அந்த காற்று அடித்ததில் மந்திரக்கல் கீழே விழுந்து உடைந்து விட்டது. உடனே எலி மீண்டும் தன் பழைய குட்டி உருவத்துக்கு மாறிவிட்டது. அந்த சமயத்துல முயல், மான் மற்ற எல்லா விலங்குகளும் அந்த எலிக்குட்டியின் அருகில் இருந்தது. நீயா எங்களை பயமுறுத்தியது? நீ எங்களை ஏமாற்றி விட்டாய் என்று முயல் கோபமாக கேட்டது. மற்ற விலங்குகளும், நீ உண்மையில் பெரியவன் இல்லை, உன்னுடைய நிழல் மட்டுமே பெரியது என்று கூறினார்கள். அவங்க எல்லாரும் சேர்ந்து எலியை காட்டிலிருந்து துரத்தி விட்டாங்க. எலி ஓடிக்கொண்டு இருக்கும்போது ஒரு பள்ளத்துக்குள்ள விழுந்துட்டு. அப்போதான் அதுக்கு புரிந்தது, பிறரை ஏமாற்றுவது மூலம் நாம் ஒருபோதும் சக்தியை பெற முடியாது. உண்மையான நம்பிக்கை மற்றும் முயற்சியால் மட்டுமே பெரியதாக முடியும். எலி மெல்ல மெல்ல நம்பிக்கையை பெற்று பயத்தை வென்று மற்ற விலங்குகளுடன் நல்ல உறவுடன் வாழத் தொடங்கியது. குழந்தைகளை, உண்மையை மறைத்து பெரியதாக நடிக்கலாம், ஆனால் ஒரு நாள் உண்மை வெளிவரும்.
மந்திர புத்தகத்தின் ரகசியம். ஒரு கிராமத்தில் ஒரு அழகான குட்டி பொண்ணு இருந்தா. அவளுடைய பெயர் மரியா. அவளுக்கு புக்கு வாசிப்பது ரொம்பவே பிடிக்கும். பகல் இரவு எந்நேரமாக இருந்தாலும் புக்கு படிச்சுக்கிட்டே இருப்பா. லைப்ரரி தான் மரியாவுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். மரியா எப்போதுமே லைப்ரரியில தான் இருப்பா. மரியாவுக்கு நண்பர்களே கிடையாது. ஒரு நாள் மரியா லைப்ரரிக்கு போகும்போது அவளுக்கு ஒரு மந்திர புத்தகம் கிடைத்தது. அந்த புக்கு பிரகாசமாக ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. மரியா அந்த புத்தகத்தை திறந்து வாசிக்க ஆரம்பிச்சா. அந்த புக்கில் ஒரு வரி இருந்தது. அது என்னன்னா, நூலகம் வெளியே ஒரு பூனைக்குட்டி உனக்காக காத்திருக்குது நீ எழுதியிருந்தது. மரியா அந்த லைனை வாசித்ததும் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டா. மரியா லைப்ரரி வெளியே போய் பார்த்தா. அங்கே ஒரு பூனைக்குட்டி அவளுக்காக காத்துட்டு இருந்தது. பூனைக்குட்டியை பார்த்ததும் மரியாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு பிறகு மறுபடியும் மரியா லைப்ரரிக்கு போய் புக்கை எடுத்துக்கிட்டு அவளுடைய பேக்கில் வச்சா. வீட்டுக்கு போனதும் மரியா அந்த மந்திர புத்தகத்தை எடுத்து மறுபடியும் வாசிக்க ஆரம்பிச்சா. இந்த தடவை புக்கில் என்ன எழுதியிருந்துன்னா, வீட்டுக்கு வெளியே ஒரு ஃப்ரெண்டுக்கு உன்னுடைய உதவி தேவைன்னு எழுதியிருந்தது. மரியா வீட்டுக்கு வெளியே ஓடி போய் பார்த்தா. அங்கே ஒரு குட்டி பையன் ஸ்கேட்டிங் விளையாடிட்டு இருந்தான். அந்த குட்டி பையன் ஒரு கல்லில் தடுக்கி கீழே விழுந்துட்டான். மரியா அந்த குட்டி பையனுக்கு உதவி செய்ய அந்த இடத்துக்கு ஓடி போனான். குட்டி பையனுக்கு அடிபட்டதுனால ரொம்பவே அழுதுட்டு இருந்தான். அதை பார்த்து மரியா அவ வீட்டுக்கு ஓடி போய் மருந்து எடுத்துட்டு வந்து குட்டி பையனுக்கு மருந்து போட்டு விட்டா. அந்த குட்டி பையனும் மரியாவும் இப்போ நல்ல ஒரு நண்பர்களாக ஆயிட்டாங்க. மரியா மறுபடியும் வீட்டுக்கு வந்து அந்த மந்திர புத்தகத்தை திறந்து பார்த்தா. இந்த முறை புக்கில் என்ன எழுதியிருந்துச்சுன்னா, உன்னுடைய பாட்டி படியிலிருந்து விழுவாங்க, அவங்கள போய் காப்பாற்ற வேண்டும். மரியா ஓடி படி பக்கத்தில் போனா. அங்கு நிறைய குட்டி குட்டி பால் இருந்தது. அவ அதை எல்லாத்தையும் எடுத்துட்டா. அதுக்கு பிறகு அவளுடைய பாட்டி படியில இருந்து இறங்கும்போது எந்த அடியும் இல்லாமல் பத்திரமா இறங்கி வந்தாங்க. அதை பார்த்து மரியா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இந்த மந்திர புக்குனால மரியா நிறைய பேருக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சா. அதனால கிராமத்தில் இருக்க எல்லோருக்கும் மரியாவை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. அவங்க எல்லோரும் மரியாவை பாசத்துடன் நேசிக்க ஆரம்பிச்சாங்க. மரியா இப்போ சூப்பர் ஹீரோவா ஆனா. ஒரு ஆபத்து வர முன்னாடியே அதை தெரிஞ்சு அந்த ஆபத்தை தடுக்க ஆரம்பிச்சா. இந்த சூப்பர் பவருக்கு காரணம் அந்த மந்திர புக்கு தான்.
மந்திர நாய். பசுமையான வயல்கள், தென்றல் வீசும் மரங்கள், காலையில் கோழிகள் கூவும் ஒலி என அழகான கிராமம் இருந்தது. இந்த சிறிய கிராமத்தில்தான் ரகு என்ற சிறுவன் தனது பெற்றோர்களுடன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் புத்திசாலி. எதையும் சுலபமாக பெற வேண்டும் என்பதே அவனது ஆசை. ரகு பள்ளியில் புத்திசாலியாக இருந்தாலும் அவன் ஒருபோதும் கஷ்டப்பட்டு பாடம் படிக்க மாட்டான். வீட்டில் வேலையை செய்ய வேண்டுமென்றால் சோம்பலாக மாறிவிடுவான். அவன் பணத்தை விரைவாக சம்பாதிக்க விரும்பினான். ஒரு நாள் நான் பணக்காரனாக வேண்டும், ஆனால் எனக்கு வேலை செய்ய விருப்பம் இல்லை என்று அவன் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பான். அவனது பெற்றோர்கள் அவனுக்கு பலமுறை அறிவுரை கூறினார்கள். ஆனால் ரகு அதை ஒருபோதும் கேட்கவில்லை. ஒரு நாள் மாலை ரகு பள்ளியிலிருந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தான். வழியில் ஒரு பழைய ஆலயத்தின் அருகே ஒரு நாயை கண்டான். அது கீழே விழுந்து கிடந்தது. அந்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்தான். உடனே எழுந்தது. நீ எனக்கு உதவி செய்திருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டுமோ கேள் என்றது. நான் உழைக்காமல் பணக்காரன் ஆக வேண்டும். இந்த உலகில் உள்ள அனைத்தும் எனக்கே சொந்தமாக வேண்டும் என்றான். நாய் சிரித்தது. சரி, நான் உனக்கு ஒரு தங்க காசு தருகிறேன். அதை இந்த மணலில் புதைத்து வை. மூன்று நாட்கள் கழித்து வந்து பார் என்று கூறியது. ரகு மிகுந்த உற்சாகத்துடன் தங்க காசை புதைத்தான். இது மந்திர சக்தியால் நூறு காசாக மாறும் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னான். மூன்று நாட்கள் கழித்து ரகு உற்சாகத்துடன் மீண்டும் அங்கு வந்தான். மணலை தோண்டியவுடன் அவன் அதிர்ச்சியில் உறைந்தான். அங்கு தங்க காசும் இல்லை, பணமும் இல்லை. அவன் கோபப்பட்டு மந்திர நாயை தேடி சென்றான். எங்கே என் தங்க காசு, என்னை ஏமாற்றுகிறாயா என்று கேட்டான். மந்திர நாய் அமைதியாக பேசியது. நீ உழைக்காமல் எதையும் பெற முடியாது. உன் ஆசையை மட்டுமே நினைத்து முயற்சி செய்யாமல் இருந்தால் வாழ்வில் வெற்றி கிடையாது. நீ உழைத்தால் ஆசைப்படு, அனைத்தும் உன்னை வந்து சேரும் என்றது. அந்த நாளிலிருந்து அவனது நேரத்தை பயனுள்ளதாக செலவழிக்க தொடங்கினான். அவனது பாடங்களை முழுமையாக படித்தான். வேலைகளை சரியாக செய்ய பழகினான். காலப்போக்கில் அவன் சிறந்த மாணவனாகவும் கிராமத்தில் அனைவராலும் மதிக்கப்படக்கூடியவராகவும் மாறினான். அவனது உழைப்பின் பலனாக அவன் உயர்ந்த நிலையில் இருந்தான். ஒரு நாள் ரகு பழைய ஆலயத்திற்கு திரும்பி மந்திர நாயை தேடினான். ஆனால் அது மறைந்துவிட்டது. அவன் சிரித்து பேசிக்கொண்டான். மந்திர நாய் என்ற பெயரில் அது எனக்கு உழைப்பின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுத்தது. அதுதான் உண்மையான மந்திர சக்தி. குழந்தைகளே, உழைப்பின்றி எந்த வெற்றியும் நிலைத்திருக்காது. நேர்மையாக முயற்சி செய்தால் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
அழகிய மாயப்பெண். ஒரு சிறிய கிராமத்தில் வீரன் என்ற ஒரு நல்ல மனம் கொண்ட சிறுவன் வசித்தான். அவன் எப்போதும் பிறருக்கு உதவ விரும்புவான். ஒரு நாள் அவன் காட்டில் சுற்றித் திரிந்தபோது ஒரு பறவையின் கால்களில் ஏதோ ஒன்று மாட்டிக்கொண்டிருந்தது. பறவை வலையில் சிக்கி துடித்து கொண்டிருந்தது. அப்பா, நாம் இந்த பறவையை காப்பாற்றுவோம் என்றான். அவன் அப்பா பறவையை வலையில் இருந்து விடுவித்தார். நன்றி சிறுவனே, நீ நல்ல மனம் கொண்டவன், உனக்கு ஒரு ஆசீர்வாதம் தருகிறேன் என்றது பறவை. வீரன் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். மீன் வியாபாரம் செய்பவர்கள். ஒரு நாள் இவர்கள் மீன் பிடிக்க கடலுக்கு சென்று வீட்டுக்கு வரும்போது நிறைய மீன்கள் இருந்தன. மிகவும் ஆச்சரியமடைந்தார்கள். அருகில் ஒரு அழகிய பெண் இருந்தாள். என்னை உங்களுக்கு உதவி செய்வதற்காக உங்களுக்கு தெரிந்தவர் அனுப்பி வைத்தார்கள் என்றாள். ஒவ்வொரு முறையும் அவர்கள் கடலுக்கு சென்று வீட்டிற்கு வரும்போது நிறைய மீன்கள் மற்றும் அந்த அழகிய பெண்ணும் இருந்தார்கள். வீரன் மிகவும் சந்தோஷமடைந்தான். கடலுக்கு செல்வதாக புறப்பட்டு மறைந்து இருந்து கவனித்தார்கள். தாங்கள் காப்பாற்றிய பறவை மீன்களை கொண்டு வருவதையும் மேலும் அவள் பெண்ணாக மாறுவதையும் கவனித்தான். அப்போதுதான் வீரன் மற்றும் அவனுடைய அப்பாவும் புரிந்து கொண்டனர், தாங்கள் காப்பாற்றிய பறவை மாயப்பறவை என்பதை. இவர்கள் மறைந்திருந்து பார்ப்பதை அந்த பெண்ணாகிய மாறிய பறவை கவனித்தது. நீங்கள் என் ரகசியத்தை தெரிந்து விட்டீர்கள். இனி நான் உங்களுக்கு உதவி செய்ய இயலாது. இதற்கு மேல் நான் இங்கு இருக்கவும் முடியாது என்றது. நான் புறப்படுகிறேன் என்று கூறிவிட்டு கிளம்பிவிட்டது. செம்பூ. ஒரு சிறிய கிராமத்தில் அருள் என்ற சிறுவன் தன் அம்மாவுடன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நல்ல மனம் கொண்டவன். எந்த ஒரு மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் கூட துன்பம் வரக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவன். அருளின் அம்மா ஒரு பூத்தோட்டத்தில் வேலை செய்து குடும்பத்தை நடத்தி வந்தார். அவன் தினமும் பள்ளிக்கு போய் வந்தவுடன் அம்மாவுக்கு உதவி செய்வான். ஆனால் அந்த கிராமத்தில் நீண்ட காலமாக மழை இல்லாததால் வறட்சி நிலவியது. பூங்காவும் காய்ந்துவிட்டது. ஒரு நாள் பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்த அருள் அருகில் உள்ள காட்டின் நிழலில் அமர்ந்திருந்தான். அப்போது ஒரு வித்தியாசமான ஒலி கேட்டது. அருள்மொழி, அருள்மொழி என்று யாரோ அழைத்தது போல இருந்தது. அவன் வேகமாக ஒலியை நோக்கி நடந்தான். பழைய மரத்தின் அடியில் சிறிய செடி ஒன்று இருந்தது. அந்த செடியின் செம்பூ ஒன்று மலர்ந்திருந்தது.
அந்த பூ பிரகாசமாக மின்னிக்கொண்டு இருந்தது. நான் ஒரு மந்திரப்பூ. நல்ல மனம் கொண்டவரால் மட்டுமே என்னை பார்க்க முடியும். உனக்காகவே நான் மலர்ந்துள்ளேன் என்றது அந்த பூ. அருள் அதிர்ச்சியடைந்தான். நீ என்ன செய்ய முடியும் என்று கேட்டான். நீ யாருக்காக வேண்டுமானாலும் என்னிடம் வரம் கேட்கலாம். உனது விருப்பத்தை சொல்லு. ஆனால் ஒரு நாளில் ஒரு முறை மட்டுமே என்றது பூ. அருள் முதலில் நம்பவில்லை. ஆனாலும் இரவு தாய்க்கு உணவில்லாததை நினைத்து எனக்கு ஒரு உணவு கிடைக்க வேண்டும் என்று அந்த பூவிடம் சொன்னான். அடுத்த சில நிமிடங்களில் வீட்டின் வாசலில் ஒரு விற்பனையாளர் வந்தான். இது உங்களுக்கான பரிசு என்று ஒருவர் உணவை கொடுத்துவிட்டு போனான். அருள்மொழி மிகவும் அதிர்ச்சியடைந்தான். இந்த பூ சொல்வது உண்மைதான், இதற்கு சக்தி இருக்கிறது. அடுத்த நாள் முதல் பிறருக்காக தனது வரங்களை கேட்கத் தொடங்கினான். குழந்தைகளுக்கு புத்தகம் கேட்பது, வயதானவர்களுக்கு மருந்து கேட்பது என பல வரங்களை பெற்றான். மெல்ல மெல்ல அந்த கிராமத்தின் மகிழ்ச்சி பரவத் தொடங்கியது. வறட்சியும் மாறியது. ஆனால் ஒரு நாள் ஒரு ஆசைமிக்க வணிகர் அருளை பார்த்து கேட்டான், உனக்கு கிடைக்கிற அதிசய சக்தியை எனக்கு கொடு. அதற்கு பதிலாக நான் உனக்கு பணம் தருகிறேன். அருள் கூறினான், இது விற்பனைக்கானது அல்ல, எனது நல்ல எண்ணத்துக்கான பரிசு. வணிகர் கோபத்தில் அந்த செடியை பிடுங்கிவிட்டான். பூ வாடிவிட்டது. அருள் அழுது கொண்டே, மன்னித்து விடு பூவே, என்னால் உன்னை காப்பாற்ற முடியவில்லை என்று அழுதான். அந்த நேரத்தில் பூ ஒரு முறை சிறிய ஒளி கொடுத்தது. அருள், என்னை போன்ற ஒரு பூவிற்காக அழுது நீ மேலும் நல்லவன் என காட்டிவிட்டாய். கவலைப்படாதே, என்னுடைய ஆயுள் முடிந்துவிட்டது. நீ இதேபோல் முயற்சி செய்து பிறருக்கு உதவி செய் என்றது மந்திரப்பூ. அருள் பல நல்ல செயல்களில் ஈடுபட்டான். மக்களுக்கு உதவினான். குழந்தைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தான். மேலும் பல உதவிகள் செய்தான். அவனை பார்த்து அனைவரும் உதவி செய்ய ஆரம்பித்தனர். கிராமம் செழிப்பாக மாறியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.